Hi friends, welcome back to Sri Fashion. Sri Fashion channel மூலமாக மீண்டும் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ண ரொம்ப சந்தோஷம். மதுரையில் ஸ்ரீ ஃபேஷன் எங்கே இருக்குன்னா திருப்பாலை. திருப்பாலையில் புது நத்தம் ரோடு இருக்குது. அதில் புதுசாக ஒரு ஃப்ளைஓவர் பிரித்து கட்டியிருப்பாங்க. அதில் pillar number one one seven, pillar number நூற்றி பதினேழு. அதுக்கு ஆப்போசிட் சைடில் ஒரு கிருஷ்ணன் கோயில் இருக்கும். அந்த கிருஷ்ணன் கோயிலை ஒட்டி திருப்பாலை பிரதான சாலை அப்படின்னு ஒரு ஸ்ட்ரைட்டாக ஒரு ரோடு வரும். அதுக்குள்ளே வந்தீங்கன்னா fifth right Velnagar main road. அந்த வேல்நகர் மெயின் ரோடு கிட்டேயும் ஒரு ஸ்ரீ ஃபேஷன் போர்டு இருக்கும். அதே ரூட்ல வந்தீங்கன்னா நியர்பை கணபதி மகால், அந்த கணபதி மகால் கிட்டே ஒரு ஸ்ரீ ஃபேஷன் போர்டு இருக்கும். அதுக்கு பக்கத்துல தான் ஸ்ரீ ஃபேஷன் பொட்டிக் இருக்குது. இப்போ வீடியோக்குள்ள போய் என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்குன்னு பார்த்துடலாம். ஸ்ரீ ஃபேஷன் நீங்கள் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பரான டாப் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது ஒரு பிராண்டட் டாப் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது சூப்பரான சில்க் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. நல்லா ஷைனிங்காக இருக்குது, பார்க்கறதுக்கே அவ்வளோ ஷைனிங்காக ரொம்ப அழகாக இருக்குது. இது நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஜுவல் நெக் பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது அழகான எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. கோல்டன் கலர்ல எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. அதில் த்ரெட்டர் ஒர்க்கும் வந்துடும். மெட்டீரியல் ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப ஷைனிங்காகவும் இருக்குது. இதுக்கெல்லாம் நீங்கள் ஒரு கோல்டன் கலர் ஷிம்மரோ இல்லை ஒரு சில்வர் கலர் ஒரு ஷிம்மரோ மேட்ச் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இது ஃபுல்லாமே ஃபாயில் பிரிண்ட். இது ஃபுல்லாமே ஒரு கோல்டன் கலர்ல ஃபாயில் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. அதனால இதுக்கு ஒரு கோல்டன் கலர் ஷிம்மரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், சில்வர் கலரும் யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இது த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். இதுக்கு த்ரீ ஃபோர் ஸ்லீவ் இருக்கும், இல்லை இன்டர்லாக்கும் இருக்கும். இன்டர்லாக் இருக்கும். மெட்டீரியல் ரொம்ப நல்லா இருக்குது. இது இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ ஃபார்ட்டி மட்டும்தான். இது வந்து பிராண்டட் கலெக்ஷன், அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து எஸ் எஸ்ங்கிறது உங்க செஸ்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தேர்ட்டி எயிட் இன்ச்சஸ் வரைக்கும் இருக்கும். எம் சைஸ் மெஷர்மெண்ட்டோட இருக்கும். லென்த் வந்து ஒரு ஃபார்ட்டி டூ இன்ச்சஸ் வரைக்கும் இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறதுமே ஒரு சூப்பரான சில்க் மெட்டீரியல்ல தான் ஒரு டாப் கலெக்ஷன்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுவுமே பிராண்டட் தான். இது நல்லா பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. இது ஒரு பிங்க் கலர் ஷேர்ல கொடுத்துருக்காங்க. இதோட நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். ஒரு மாதிரி we neck pattern மாதிரி கொடுத்துருக்காங்க. இது பிங்க், ஒரு டார்க் ராணி பிங்க் கலர்ல ஒரு த்ரெட்டன் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. கோல்டன் கலர் த்ரெட்டன் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி கோல்டன் கலர் ஃபாயில் கொடுத்துருக்காங்க. ஒரு லீஃப் டிசைன்ல கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டான மெட்டீரியலா ரொம்ப நல்லா இருக்குது. இதுக்குமே ஒரு ஆனியன் பிங்க் கலர்லயோ இல்லை ஒரு கோல்டன் கலர் ஷிம்மரை நீங்க யூஸ் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இது த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். இதுக்கு த்ரீ ஃபோர் ஸ்லீவ் வந்துடும். இன்டர்லாக்கும் இருக்கும். இதுக்கு சேம் த்ரெட்ல ஒரு இன்டர்லாக்கும் கொடுத்துருப்பாங்க. ஸ்டிச்சிங் குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கு. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா எஸ் சைஸ்ல இருக்கு. இதுவுமே சைஸ் செஸ்ட் சைஸ் பார்க்கும்போது உங்களுக்கு தேர்ட்டி எயிட் இன்ச்சஸ் வரைக்கும் தேர்ட்டி எயிட் வரைக்கும் இருக்கும். டாப்போட லென்த் ஃபார்ட்டி டூ இன்ச்சஸ் வரைக்கும் இருக்கும். இதுல வந்து எஸ் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் சைசஸ் அவைலபிளா இருக்குது நம்மகிட்ட. இதோட பிரைஸ் வந்து ஜஸ்ட் த்ரீ ஃபார்ட்டி மட்டும்தான்.
ஸ்ரீ ஃபேஷன் நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷனும் ஒரு சூப்பரான டாப் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுவுமே ஆன்வியூ பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான். இதுவுமே பார்த்தா நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சூப்பரான ஒரு we neck pattern மாதிரி கொடுங்க, we neck மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குது. இதுல வந்து கான்ட்ராஸ்டா கோல்டு அண்ட் பிராணி பிங்க் கலர்ல ஷேட் கொடுத்துருக்காங்க. இது த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். த்ரீ ஃபோர் ஸ்லீவ் இருக்கும். இது பாடி ஃபுல்லாமே ஒரு மாதிரி கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. கோல்டன் கலர் ஃபாயில் ஃபாயில் பிரிண்டோட வந்துடும். இதுல இன்டர்லாக்கும் இருக்கும். இதுவுமே ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபார்ட்டி மட்டும்தான். இது இதுலையுமே நம்மகிட்ட S to double X sizes அவைலபிளாக இருக்குது. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷனும் ஒரு சூப்பரான பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதெல்லாம் நெக் பேட்டர்ன் ஒவ்வொன்றும் அவ்வளோ அழகா இருக்குது. ஒரு கோல்டன் கலர் ஷிம்மரோ இல்லை ஒயிட் கலர் ஷிம்மரோ நீங்கள் மேட்ச் பண்ணி போட்டாலும் ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு கிராண்டான அவுட்லுக்கில் தெரிவிங்க. இதெல்லாம் ஒரு சிம்பிளாக ஒரு கோயிலுக்கு போகும்போது இந்த மாதிரி போடும்போது ரொம்ப நீட்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இதுவுமே ஒரு சில்க் மெட்டீரியல் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு ஆர்ச் மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. இது வந்து ஒரு கோல்டன் கலர் வித் ஒயிட் கலர்ல ஒரு காம்பினேஷன்ல ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதுவுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். த்ரீ ஃபோர் ஸ்லீவ் வித் இன்டர்லாக்கோட வந்துடும். பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஒரு கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்ட் வந்துடும். கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்டோட வந்துடும். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா எஸ் சைஸ். ஆனால் செஸ்ட் சைஸ் பார்க்கும்போது கிட்டத்தட்ட தேர்ட்டி எயிட் இன்ச்சஸ் வரைக்கும் இருக்கும். ஒரு எம் சைஸோட மெஷர்மெண்ட்டோட இருக்கும். அதனால நீங்கள் ஒரு சைஸ் கம்மியாகவே எடுத்துக்கலாம். லென்த் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டூ இன்ச்சஸ் வரைக்கும் இருக்கும். டாப்போட லென்த் ஃபார்ட்டி டூ இன்ச்சஸ் வரைக்கும் இருக்கும். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷனும் ஒரு பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான். இது சூப்பரான ஒரு பீச் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கலர் ஷேடும் ஒவ்வொரு அழகா யூனிக்கா அவ்வளோ அழகா இருக்குது. இது ஒரு பீச் கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. இதோட நெக் பேட்டர்னுமே பார்த்தீங்கன்னா ஒரு golden colour with dark peach colour ஷேட்ல கொடுத்துருக்காங்க. இது த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். இது த்ரீ ஃபோர் ஸ்லீவ் வந்துடும். பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஒரு ஃபாயில் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஃபாயில் பிரிண்ட் வந்துடும். இதோட சைஸ்மே பார்த்தீங்கன்னா எஸ் சைஸ். எஸ்ங்கிறது செஸ்ட் சைஸ் பார்க்கும்போது தேர்ட்டி எயிட் இன்ச்சஸ் வரைக்கும் இருக்கும். அதனால நீங்கள் ஒரு சைஸ் கம்மியாகவே எடுத்துக்கலாம். பாடியோட டாப்போட லென்த் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டூ இன்ச்சஸ் வரைக்கும் இருக்கும். இதுலையுமே நம்மகிட்ட எஸ் டூ டபுள் எஸ் வரைக்கும் சைஸஸ் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் ஜஸ்ட் த்ரீ ஃபார்ட்டி மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் ஒரு சூப்பரான கோல்டன் கலர்ல கொடுத்துருக்காங்க. கலர் ஷேடு அவ்வளோ அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. இதெல்லாம் ஒரு பிரைட்டான கலர் ஷேட்ல ரொம்ப நல்லா இருக்கு பார்க்க. இந்த நெக் பேட்டர்ன் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலர்ல கொடுத்துருக்காங்க. ஆரஞ்சு வித் கோல்டன் கலர்ல கொடுத்துருக்காங்க. இந்த ஒர்க்கெல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்டா கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. இது த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். த்ரீ ஃபோர் ஸ்லீவ் வந்துடும். மெட்டீரியலுமே ஒரு சில்க் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்ட் வந்துடும். கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்ட் இருக்கும். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா எஸ் சைஸ். எஸ்ங்கிறது எம் சைஸ் மெஷர்மெண்ட்டோட இருக்கும். தேர்ட்டி எயிட் இன்ச்சஸ் வரைக்கும் இருக்கும். லென்த் ஃபார்ட்டி டூ இன்ச்சஸ் வரைக்கும் இருக்கும். அதனால நீங்கள் ஒரு சைஸ் கம்மியாகவே எடுத்துக்கலாம்.
இதெல்லாம் மெட்டீரியல் சூப்பராக இருக்குது. இதெல்லாம் ஒரு சின்ன ஃபங்க்ஷன் போகிறதுக்கு ஒரு ஷிம்மரோட மேட்ச் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு மார்பிள் ஷிஃபான் ஷால் போட்டு நீங்கள் அழகாக மேட்ச் பண்ணலாம், ரொம்ப அழகாக இருக்கும். இதெல்லாம் ஜஸ்ட் த்ரீ ஃபார்ட்டி மட்டும்தான். ஸ்ரீ ஃபேஷன் நம்ம அடுத்து பார்க்க போகிற கலெக்ஷன் ஒரு சூப்பரான டாப் கலெக்ஷன்ஸ் தான். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஷரீஃபா பிராண்டு. பிராண்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மகிட்ட ஆல்ரெடி வாங்கினவங்க அந்த குவாலிட்டி என்னன்னு தெரியும். இது சென்டர் போர்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான சீக்வன்ஸ் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. வித் ஹெவியான எம்ப்ராய்டரி ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. நல்ல சிக்ஸாக் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு பார்க்குறதுக்கே. இது த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். த்ரீ ஃபோர் ஸ்லீவ் வந்துடும். பாடி ஃபுல்லாமே ஒரு மாதிரி இக்கட் பிரிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இக்கட் பிரிண்ட் வந்துடும். இந்த மேனிக்வின் வேர் பண்ணிருக்கல இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் தான் அது. இந்த மேனிக்வின் வேர் பண்ணிருக்கல இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ். இதுக்கு நீங்கள் ஒரு ஒரு அழகான ஒரு மெரூன் கலர் ஷிம்மர் போடலாம், மெரூன் கலர் லெகின்ஸ் போடலாம். அப்படி மேட்ச் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு கிரீன் கலர் போடலாம். ஆனால் இதுக்கு மெரூன் கலர் போடும்போது ரொம்ப இதோட கான்ட்ராஸ்டாக பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ டபுள் நைன் மட்டும்தான். இதில் வந்து M to double S sizes அவைலபிளாக இருக்குது. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷனும் ஒரு சூப்பரான பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இது நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு சைனீஸ் காலர் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஒரு வி நெக்கில் ஒரு சைனீஸ் காலர் டைப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது இது வந்து உங்களுக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு மெட்டீரியல் கொடுத்து ஸ்டிச் பண்ணிருக்கனால உங்களுக்கு முன்னாடி வந்து இறக்கமாக இருக்கும்னு யோசிக்க வேணாம், ரொம்ப நல்லா இருக்கும். அந்த மாதிரி திங்க் பண்ண வேணா, ரொம்ப நல்லா இருக்கும். இது த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். த்ரீ ஃபோர் ஸ்லீவ் வந்துடும். மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டான ஒரு மெட்டீரியலை கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஒரு கலம்கரி பிரிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு கலம்கரி பிரிண்ட் மாதிரி வந்துடும். இதுலையுமே இதுலையுமே M to double size sizes அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷனும் ஒரு சூப்பரான பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான். சரிஃபாங்கிற பிராண்ட் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது பியூர் மல்மல் காட்டனில் கொடுத்துருக்காங்க. இது பியூர் மல்மல் காட்டனில் வந்துடும். மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டான மெட்டீரியலாக இருக்குது. இது காட்டன், சூப்பரான காட்டன் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. இது முன்னாடி மட்டும் பார்த்தீங்கன்னா நெக் பேட்டர்ன் மட்டும் பார்த்தீங்கன்னா இங்கே mirror work, original mirror work கூட கொடுத்துருக்காங்க. நல்லா அழகா இருக்குது, சிம்பிளாக நீட்டாக இருக்குது. ரொம்ப நீட்டான ஒரு அவுட்லுக்கில் இருப்பீங்க இதெல்லாம் போடும்போது. இது வந்து த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். இது த்ரீ ஃபோர் ஸ்லீவ் வரும். இதுக்கு லைனிங் கொடுத்துருக்காங்க. லைனிங்கோடயே வந்துடும். பாடி ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஜகாட் வீவிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. கலர்ஃபுல்லான வீவிங் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பிரிண்டட் கிடையாது, இது எல்லாமே வீவிங் தான். ரொம்ப நல்லா இருக்குது. இதோட இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி மட்டும் தான். இதுலேயுமே M to double size sizes அவைலபிளாக இருக்குது நம்மகிட்ட. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் ஒரு சூப்பரான பிராண்டட் கலெக்ஷன் தான் பார்க்குறோம். ஆன்வியூ பிராண்டட் கலெக்ஷன் தான் பார்க்குறோம். இது பிளாக் லவர்ஸ்க்காகவே, இதெல்லாம் பிளாக் லவர்ஸ் போட்டால் அவ்வளோ விரும்புவாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரு மல்டி கலரில் கொடுத்துருக்காங்க. சைனீஸ் கலர் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இது பார்க்கும்போது சைனீஸ் கலர் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இதுவுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். த்ரீ ஃபோர் ஸ்லீவ் வந்துடும். ஒரு ரேயான் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. ஒரு சாஃப்டான ரேயான் மெட்டீரியல். பாடி ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கலர்ஃபுல்லான பிரிண்டர் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. கோல்டு கலர் ஃபாயில் பிரிண்டோட வந்துடும். இதெல்லாம் இது வந்து ஒரு பிளாக் கலர் லெகின்ஸோ இல்லை ஒரு கோல்டன் கலர் ஷிம்மரோ இல்லை இந்த ராணி பிங்க் கலரை கூட நீங்கள் ஷிம்மர் யூஸ் பண்ணலாம். நம்மளோட கிரியேட்டிவிட்டி தான், எப்படினாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குது இதெல்லாம் பார்க்கறதுக்கு. அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணும்போது ஒரு நீட்டான அவுட்லுக்கில் இருப்பீங்க. இதெல்லாம் ஒரு டெய்லி வேர் யூஸ் பண்ணும்போது ஒரு காலேஜுக்கோ ஒரு ஆஃபீஸ் வேருக்கோ அதை யூஸ் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். கேஷுவலாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஒரு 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 போல்டாக தெரிவிங்க. இந்த மாதிரி கலர்ஸ்லாம் நீங்கள் போடும்போது கொஞ்சம் போல்டாக தெரிவிங்க. இந்த மாதிரி காலர் வச்சு போடும்போது உங்களுக்கு ஒர்க் பண்ணுற இடத்துலையோ வேற யாரை பற்றி யோசிக்கவே வேணாம். நம்ம ட்ரெஸ்ஸிங் சென்ஸை பற்றி யோசிக்கவே வேணாம். நீங்களாம் ஃப்ரீயாக ஒர்க் பண்ணலாம். அந்த மாதிரியான ஒரு க காம்பினேஷன்லாம் இதெல்லாம் இருக்கும். இது சைட் பாக்கெட்டோட வந்துடும். இல்லை பாக்கெட் இருக்கும், பாக்கெட் இருக்கும், இன்டர்லாக்கும் இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ தேர்ட்டி மட்டும்தான். இதுலேயுமே நம்மகிட்ட எஸ் டூ டபுள் எக்ஸ் வரை சைசஸ் அவைலபிளாக இருக்குது. டாப்போட லென்த் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டூ இன்ச்சஸ் வரைக்கும் இருக்கும். நெக்ஸ்ட் நான் பார்க்க போகிற கலெக்ஷன் ஒரு சூப்பரான ஆன்வி கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது எல்லோ கலரில் கொடுத்துருக்காங்க. எல்லோ வித் ஒரு ஒரு ஆஃப் ஒயிட் கலரில் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இதுவுமே சைனீஸ் கலர் டைப்பில் வந்துடும். சைனீஸ் கலர் டைப்பில் வந்துடும். இதுலையுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவ் வந்துடும். த்ரீ ஃபோர் ஸ்லீவ் இருக்கும். அங்கே ஒரு சின்ன ஒரு பார் மாதிரி பிரித்து காமிச்சிருப்பாங்க. இதெல்லாம் அவுட்லுக் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு சிம்பிளாக ஒரு லெகின்ஸ், ஒரு ஒரு ஆஃப் ஒயிட்ல ஒரு லெகின்ஸ் போட்டு ஒரு ஒயிட் கலர் ஷால் போடும்போது மேட்ச் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இந்த நான் வேர் பண்ணியிருக்கிற இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் தான். நான் வேர் பண்ணியிருக்க கலெக்ஷன்ஸ் தான். இதெல்லாம் ரொம்ப உங்களுக்கு ஒரு ஒரு போல்டான ஒரு அவுட்லுக் கொடுக்கும். ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருக்கு, நீங்கள் ஒர்க் பண்ணலாம், அந்த மாதிரி இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் மட்டும் தான். இதுலையுமே சைட் பாக்கெட் வந்துடும். சைட் பாக்கெட்டோட வந்துடும். இதுலையுமே எம் டூ டபுள் எஸ் வரை சைசஸ் அவைலபிளாக இருக்கு நம்மகிட்ட. ஸ்ரீ ஃபேஷன் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் ஒரு சூப்பரான பிராண்டட் ஆன்வி ஆன்வி பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது சூப்பரான ஒரு நல்ல ஹெவியான ரேயான் மெட்டீரியலை கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு சைனீஸ் காலர் டைப்ல கொடுத்துருப்பாங்க. சைனீஸ் காலர் டைப்ல இருக்கும். இது பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி முன்னாடி சென்டர் போர்ஷன் மட்டும் இந்த மாதிரி ஒரு பட்டன்ஸ் கொடுத்துருப்பாங்க. பட்டன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இது த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். த்ரீ ஃபோர் ஸ்லீவ் இருக்கும். அந்த ஸ்லீவுமே சிறுசாக ஒரு சின்ன பார்ட் பிரித்து காமிச்சிருப்பாங்க. இது எல்லோ அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ல இருக்கு. ஒரு ஆஃப் ஒயிட் கலர் காம்பினேஷன்ல இருக்குது. இதுலுமே இன்டர்லாக் இருக்கும், பாக்கெட்டும் வந்துடும். இதுல இதுல பாக்கெட் இருக்கும். குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும். ஸ்டிச்சிங் குவாலிட்டியுமே ரொம்ப நல்லா இருக்கும். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் சைஸ். டபுள் சைஸுங்கிறது கிட்டத்தட்ட ஃபார்ட்டி ஃபோர் நார்மலில் ஃபார்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் இருக்கும். ஆனால் இந்த பிராண்டை பொறுத்தவரை உங்களுக்கு ஃபார்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் இன்ச்சஸ் வரைக்குமே இருக்கும். அதனால ஒரு சைஸ் நீங்கள் கம்மியாகவே எடுத்துக்கலாம். டாப்போட லென்த் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டூ இன்ச்சஸ் வரைக்கும் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் டெய்லி வேரா ஒரு ஆஃபீஸ் ஆஃபீஸ் வேர்க்கு, காலேஜ் கோயிங் ஸ்டூடெண்ட்ஸ்க்கோ அவங்களாம் யூஸ் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். கேஷுவலாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கோயிலுக்கு போகும்போது, ஒரு ஆஃபீஸ் போகும்போது, இந்த மாதிரி எப்போவுமே டெய்லி கேஷுவலாக நீங்கள் யூஸ் ஒரு பிள்ளைகளை போய் ஸ்கூலில் போய் கூப்பிட போகிறோம், அந்த மாதிரி டைம்ல கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு ஒரு லெகின்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு ஷிம்மர் யூஸ் பண்ணலாம்.
சாதாரண ஒரு ஒரு லெக்கின்ஸ் யூஸ் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு ஒரு ரிச்சான அவுட்லுக்கில் தான் இருக்கும். ஒரு போல்டா இருப்பீங்க. நீங்க இதெல்லாம் யூஸ் பண்ணும்போது ரொம்ப போல்டா இருக்கும். இன்னொன்று காலர் இருக்கனால உங்களுக்கு வந்து நீங்க இதை பத்தி யோசிக்கவே வேணாம். என்ன ஒரு ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ணும் போதோ முன்னாடி அசிங்கமா இருக்கும் அந்த மாதிரிலாம் ஃபீல் பண்ணவே வேணாம். ரொம்ப நல்லா இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் மட்டும்தான். இதுலையுமே நம்மகிட்ட M to double X sizes அவைலபிளா இருக்குது. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷனும் ஒரு சூப்பரான டாப் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுவுமே சூப்பரான ரேயான் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. சென்டர் போர்ஷன் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கா ஒரு கான்ட்ராஸ்டான ஒரு ப்ளூ கலர்ல ஒரு மிரர் ஒர்க்கோட ஒரு ஸ்கொயர் பேட்டர்ல ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதுவுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். த்ரீ ஃபோர் ஸ்லீவ் வரும். அந்த ஸ்லீவ்லையுமே ஒரு சின்ன ஒர்க் கொடுத்துருப்பாங்க, எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இது சைட் கட் ஓப்பன் தான். இது இதோட ப்ரைஸ் கீழேயுமே அந்த டாப்போட பாட்டத்துலையுமே அதே மாதிரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ஒரு கோல்டன் கலர்ல வித் கான்ட்ராஸ்ட் ஒரு ப்ளூ கலர்லேயும் ஒரு ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இதுலையுமே நம்மள்ட்ட M to double X sizes அவைலபிளா இருக்குது. ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் டூ டபுள் நைன் மட்டும்தான். இதுல என்ன கலர்ஸ் அவைலபிளா இருக்குது? ஒரு கிரீன் கலர், ஒரு சாக்லேட் ப்ரௌன் கலர், மொத்தம் த்ரீ கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. Price just two ninety five மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷனும் ஒரு சூப்பரான டாப் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதுவுமே ஒரு பிங்க் கலர் ஷேர்ல கொடுத்துருக்காங்க. பிங்க் கலர் ஷேர்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரேயான் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. நல்லா சாஃப்டான ரேயானா இருக்குது. இது சென்டர் போர்ஷன் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு you cut மெத்தட்ல ஒரு ஹெவியான எம்ப்ராய்டரி ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. இங்க சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்டா இருக்குது. இந்த ஒர்க்லாம் பார்க்க ரொம்ப கான்ட்ராஸ்டா இருக்குது. இதுவுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். ஸ்லீவ் வரும். அந்த ஸ்லீவ்லையுமே அதே மாதிரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. நல்லா நல்லா கான்ட்ராஸ்டா ஒரு எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. நல்லா அந்த ராணி பிங்குக்கும் அந்த கிரீனுக்கும் அந்த கொடி மாதிரி டிசைன் ரொம்ப நல்லா இருக்குது. கீழே அது அந்த டாப்போட பாட்டத்துலயுமே அதே மாதிரி ஒர்க் வந்துடும். அதே எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இதுலயுமே நம்மள்ட்ட சைசஸ் வந்து டபுள் எக்ஸல் சைஸ் அவைலபிளா இருக்குது. ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் டூ டபுள் நைன் மட்டும்தான். இதுல இன்னும் ரெண்டு கலர் அவைலபிளா இருக்கு. இன்னும் இது ஒரு ப்ளூ கலர், இது ஒரு கிரே கலர். மொத்தம் த்ரீ கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷன் ஒரு சூப்பரான டாப் கலெக்ஷன்ஸ் தான். இதுவுமே ஒரு ரேயான் மெட்டீரியல்ல பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்டோட கொடுத்துருக்காங்க. மல்டி கலர்ல கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அழகா இருக்கு. ஒரு ஒரு சிம்பிளான ஒரு ரவுண்ட் நெக் பட்டன்ல கொடுத்துருக்காங்க. முன்னாடி மட்டும் இந்த மாதிரி பட்டன் மட்டும் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவ் வந்துடும். த்ரீ ஃபோர் ஸ்லீவ் வந்துடும். அந்த ஸ்லீவ்லையுமே ஒரு சின்ன பட்டன் கொடுத்துருப்பாங்க. லைட்டாக ஒரு ஒரு சின்ன பாட்டா பிரிச்சு காமிச்சு அதில் ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஸ்டைலிஷாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இந்த மேனிக்வின் வேர் பண்ணிருக்கல இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் தான். இந்த மேனிக்வின் வேர் பண்ணிருக்கல இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன். இதுக்கு நான் வந்து ஒரு மெரூன் கலர் ஷிம்மர் போட்டு உங்களுக்கு மேட்ச் பண்ணி காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி ஒரு ஷிம்மர் போடலாம். இல்லாட்டினா ஒரு ஆஃப் ஒயிட்ல கூட ஒரு லெகின்ஸ் போடலாம். ஒரு golden colour golden colour foil print வரலாம். ஒரு கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்ட்ல கூட நீங்க ஒரு ஒரு ஷிம்மர் போடலாம். இல்லை இந்த பட்டனுக்கு மேட்சா ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு காஃபி ப்ரௌன் மாதிரி, சாக்லேட் ப்ரௌன் மாதிரி அந்த மாதிரி கூட ஒரு ஷிம்மர் போடலாம்.
இது லெகின்ஸ் போடலாம், ரொம்ப அழகா இருக்கும். அதே மாதிரி ஒரு மார்பிள் ஷிஃபான் ஷால் போடும்போது ஒரு கிட்டத்தட்ட இது வந்து ஒரு டூ ஃபிஃப்டி. இந்த டாப்போட ரேட் ப்ரைஸ் வந்து ஒரு டூ ஃபிஃப்டி தான் வரும். ஷிம்மரோட ப்ரைஸ் ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் தான் வரும். ஒரு ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளேயே ஒரு பட்ஜெட்குள்ளேயே உங்களுக்கு முடிஞ்சு போயிடும். ஒரு ஃபுல் க ஃபுல் செட் கலெக்ஷனே உங்களுக்கு முடிஞ்சு போயிடும். அதனால இதை ஒரு கேஷுவல் வேறாவோ ஒரு ஆஃபீஸ் கோயிங்கோ இதெல்லாம் போடும்போது ரொம்ப நீட்டான அவுட்லுக்கில் இருப்பீங்க. உங்களுக்கு வேர் பண்ணுறதுக்குமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும், நல்லா இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி மட்டும் தான். இதுலேயுமே நம்மகிட்ட M to double size sizes அவைலபிளாக இருக்குது. இந்த வீடியோவில் காமிச்ச கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சேம் டேவே டிஸ்பேச் பண்ணிடுவோம். சிங்கிள் பீஸ்லாம் நீங்கள் கொரியர் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் எங்களுடைய கலெக்ஷன் கூடிய சீக்கிரமே உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. வேற எந்த மாதிரியான கலெக்ஷன் வேணுங்கிறதே கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சூப்பர் கலெக்ஷன் உங்களுக்கு மீட் பண்றேன். Thanks for வாட்சிங். Tata, bye bye.